வணக்கம் நண்பா, நாம் இந்த வீடியோவில் மாத சம்பளத்தை பல்வேறு வழியில் எப்படி சேமிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எவ்வளோ தான் சம்பளம் வாங்கினாலும் மாத கடைசியில் கையில் ஒருத்த ரூபா கூட இருக்க மாட்டேங்குதா? ஒவ்வொரு மாதமும் பணத்தை சேர்க்க நினைச்சாலும் சேர்க்க முடிய மாட்டேங்குதா? அப்போது இந்த வீடியோ உங்களுக்கு தான். இந்த வீடியோவில் மாத சம்பளத்தை பத்து வழிகளில் எப்படி சேர்க்கிறதுன்னு சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதே போல் ஃபினான்ஸ் சார்ந்த பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண நமது பங்குச்சந்தை சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாதம் மாதம் உங்களுக்கு சம்பளம் வந்ததும் செலவுகளை கண்காணிக்கிறது அவசியம். இப்படி வரவு செலவுகளை ட்ராக் செய்கிறது மூலமாக நாம் தேவையில்லாத அனாவசிய செலவுகளை எங்கே செய்கிறோன்னு தெரிஞ்சிக்க முடியும். இதில் ரெண்டு வகையான கண்காணிப்பை தொடங்கணும். ஒன்று, நிலையான செலவுகள் எதுன்னு பார்க்கணும். சாப்பாட்டு செலவு, வீட்டு வாடகை, கரண்ட்டு பில்லு, பெட்ரோல் செலவு, மருந்து செலவு, இதெல்லாம். இந்த செலவுகள் மாதம் மாதம் மாறாது. அதே போல் இந்த செலவுகள் அத்தியாவசியமானவை, இதில் நம்மளால் கை வைக்க முடியாது. ரெண்டாவது வகை மாறக்கூடிய செலவுகள். சினிமாவுக்கு போகிறது, ட்ரெஸ் எடுக்கிறது, வெளியே ஹோட்டலில் சாப்பிட்றது, பார்ட்டிக்கு போகிறது, இதெல்லாம். இப்படி நம்மளோட வரவு செலவுகளை கண்காணிக்கிறது மூலமாக தேவையில்லாத செலவுகளை ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அதை குறைச்சாலே அந்த பணத்தை சேர்க்க முடியும். அடுத்ததாக மாதாந்திர பட்ஜெட் போடுறது. நாடாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, பட்ஜெட் ரொம்பவே அவசியம். அப்படி பட்ஜெட் போட்டு செலவு செய்யும்போது இதுக்கு முன்னாடி சொன்ன தேவையில்லாத செலவுகளை குறைக்க முடியும். பட்ஜெட் போடுறது ஆரம்பத்தில் கஷ்டமாக தெரியலாம். ஆனால் தொடர்ந்து செய்யும்போது நமது செயல்பாடுகளில் பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். அப்படி பட்ஜெட் போடும்போது தொடக்கத்திலே ஒரு தொகையை சேமிப்புக்காக ஒதுக்க வேண்டியது அவசியம். மீதம் இருக்கிற பணத்தில் செலவுகளை திட்டமிடணும். சம்பளத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகையை எடுத்து வச்சாலும் அது நம்ம செலவு செய்ய தூண்டிகிட்டே இருக்கும். இதில் இருந்து தப்பிக்க தனியாக ஒரு வங்கி கணக்கை தொடங்கி அதில் அந்த பணத்தை போட்டு வைக்கலாம். முடிந்த வரைக்கும் அந்த வங்கி கணக்குக்கு A T M card, net banking, mobile banking வசதியை வாங்காமல் இருந்தால் அதில் இருந்து பணத்தை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு குறையும். வெறுமனே காசு சேர்க்குறோன்னு கொஞ்சம் பணத்தை எடுத்து வச்சா செலவு செஞ்சிருவோம். இதுக்கு நாம் இலக்கு நிர்ணயிக்க வேண்டியது அவசியம். அதுவும் நீண்ட கால இலக்கு, நடுத்தர மற்றும் குறுகிய கால இலக்குகளை வகுத்து அதுக்காக பணத்தை சேர்க்கலாம். குழந்தைகளின் கல்விக்காக சேர்க்குறேன், என்னோட ரிட்டையர்மெண்ட்டுக்காக சேர்க்குறேன்னா அது நீண்ட கால இலக்கு. அதுவே ஃபோன் வாங்குறேன், பைக் வாங்குறேன்னு பணத்தை சேர்த்து வைக்கிறது குறுகிய கால இலக்கு. இப்படி இலக்கு நிர்ணயிக்கிறது மூலமாக அதை அடைவதற்கான உத்வேகம் நமக்கு கிடைக்கும். கிரெடிட் கார்டு பில் மற்றும் இஎம்ஐக்களை சரியான நேரத்தில் செலுத்துறதா வாடிக்கையாக வச்சுக்கோங்க. இப்படி செய்கிறது மூலமாக அபராத தொகை செலுத்துறதுலேருந்து தப்பிக்கலாம். ஒரு வேளை கட்ட முடியாத சூழல் இருந்தாலும் மினிமம் அமௌண்ட்டாவது கட்ட ட்ரை பண்ணுங்க. இது வரைக்கும் சொன்ன முறைகளில் சேர்த்த பணத்தை முதலீடு செய்கிறது ரொம்பவே அவசியம். கொஞ்சம் தொகையாக இருந்தாலும் அதில் இருந்து வரும் வட்டியை திரும்ப முதலீடு செய்கிறது பெரிய பணத்தை சேர்க்க வழிவகுக்கும். பங்குச்சந்தை முதலீடு நமது பணத்தை விரைவாக வளர்ப்பதற்கு வழிவகுக்கும். அதில் இருந்து வர டிவிடெண்டை திரும்பி முதலீடு செய்ய முடியும். முதலீடுக்கு முன்னாடி பங்குச்சந்தை அபாயத்துக்கு உட்பட்டது, இதில் ரிஸ்க் அதிகம்னு தெரிஞ்சுக்கணும். பங்குகளை தேர்ந்தெடுத்து வாங்குற அளவுக்கு நாலேஜ் இருந்தால் மட்டும் இந்த பக்கம் போங்க. அப்படி இல்லைன்னா பங்குச்சந்தைக்கு மாற்றாக இருக்கிற மியூச்சுவல் ஃபண்ட் இல்லைனா டைரக்ட் இண்டெக்ஸ் ஃபண்டில் முதலீடு செய்யலாம். இது நேரடி பங்கு முதலீட்டை காட்டிலும் கொஞ்சம் ரிஸ்க் கம்மி. சம்பளத்தில் மிச்சப்படுத்த பணத்தை மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செஞ்சால் நீண்ட காலத்தில் பெரிய தொகை நமக்கு கிடைக்கும். மாதம் ரெண்டாயிரம் சேர்த்தாலே ஒரு கோடியை சேர்க்கிறது எப்படின்னு நம்ம சேனலில் ஒரு வீடியோ இருக்குது. அதை பார்த்தா உங்களுக்கு இதில் ஒரு ஐடியா கிடைக்கும். அடுத்ததாக நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீம். இப்போ இருக்கிற நிறைய பேருக்கு ரிட்டைர்மெண்ட் சேவிங் இருக்கிறது இல்லை. பல அமைப்பு சாரா நிறுவனங்களில் பிஎஃப் கூட இருக்கிறது இல்லை. அவங்க இந்த என்பிஎஸ் ஸ்கீம் மூலமாக ஐநூறுரூவாவிலிருந்து சேர்க்க முடியும். அந்த பணம் நம்ம ரிட்டைர்மெண்ட்டுக்கு பெரிய உதவியாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் இங்கே டேக்ஸ் கட்டுற கேட்டகரியில் இருந்தால் பிபிஎஃப் முதலீடு செய்யலாம். இதில் ஒன்றரை லட்சம் வரைக்கும் டேக்ஸ் பெனிஃபிட் கிடைக்கும். இதில் எஃப்டிஆர்டியை விட வட்டி அதிகமாகவும் தராங்க. ரிஸ்கே இல்லாத சேமிப்பு வழியாக இருக்கிறது எஃப்டிஆர்டி. பங்கு மியூச்சுவல் ஃபண்டு பற்றி சுத்தமாக ஐடியா இல்லாதவங்க கடைசி ஆப்ஷனாக எஃப்டிஆர்டிக்கு போகலாம். இதில் ரிஸ்க் இல்லாமல் வருஷத்துக்கு ஏழு சதவீதம் வரையும் வட்டி தராங்க. நம்ம சேனலில் அதிக வட்டி தர டாப் ஃபைவ் பேங்க்குகளை லிஸ்ட் பண்ணியிருக்கேன். தேவைப்பட்டால் அந்த வீடியோவை பாருங்கள். லிங்கை டிஸ்கிரிப்ஷன்லேயும் மேலே கார்ட்லேயும் கொடுக்குறேன். நான் இது வரைக்கும் சொன்ன ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணாலே நாம் சம்பளத்தில் ஒரு பகுதியை ஈஸியாக சேமிக்க முடியும். குறைந்தது இருபது சதவீதமாவது சம்பளத்தை சேமிக்க ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் நான் கொடுத்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி நண்பா.